பத்மாசனாய விமலாசனாய நம.
முருகப்பெருமான் பிரம்மாவை ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத காரணத்தினால் இந்த இரும்பறையிலே சிறை வைத்தார்.
விமலாசனஸ்தேகம் கணபத்யாசனாய நம. கணபதி மூர்த்தே நம. கஜானனம் போதகமாதிசேவிதம் கவித்தஜம்போஃபலசாரபட்சிணம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதமங்கலம்.
பிரம்மாவை மீட்பதற்காக, அதாவது சிருஷ்டி பரிபாலனம் நின்றுவிட்ட காரணத்தினால் சிவபெருமான் முருகப்பெருமானுடன் சமாதானம் பேசி பிரம்மாவை சிறை மீட்பதற்காக வந்த மிக அற்புதமான திருக்கோவில்
விக்னவிநாயகமூர்த்தே நமாவாஹ்யாவாயனாய பிரதர்சிய அர்க்யம் தத்வா சுப்பிரமணியாசனாய நமः. ஓம் கிரிகுமார சுப்பிரமணியமூர்த்தயே நமः.
இரும்பறையில் உள்ளது.
ஓம் ஈசான ஜெகத்பவே நம.
மேட்டுப்பாளையம் சத்தி சாலையில் நான்கு கிலோமீட்டர் தெற்கு புறமாக பெத்திக்குட்டையிலிருந்து வந்தால் அடிவாரத்தில் வந்து
தத்புருஷ வட்டுபவே நமஸ்தே. அகோர விஷ்ணுபவே நம. வாமதேவ ருத்ரபவே நம. சம் சத்யோதாராய பிரம்மபவே நம.
இந்த இரும்பறை கோவில் உள்ளது. மலை மேல் முருகன் கோவில் உள்ளது, அது ஓதிமலை.
தட்சிணபாதே சோம் சைம் சம் சிங் சம் ஓத்பவே நம.
மேட்டுப்பாளையம் சத்தி சாலையில் பெத்திக்குட்டையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தெற்கு புறமாக வந்தால் இரும்பறையில் கைலாசநாதர் கோவில் உள்ளது.
வாமபாதே சாந்திகராய ஓம் சாந்திகராய வஜ்ரவித்யாகராய பிரதட்சாயராய நம. போ நிவர்த்திகராய பாதயோகோரிங்கிரி குமார சுப்பிரமணியாய நம. சர்வாங்கேசனம் ஓம் செந்தோராரணமிந்துகாந்திவரணம் கேயூரகாராதிபிः திவ்யைராபரணைர்விபூஷிதரணம் ஸ்வர்காதிசௌக்கியப்பிரதம் அம்போஜாலயசக்திகுப்புரதரம் ரத்னாங்கராகோஜ்வலம் சுப்பிரமணியமுபாஸ்மஹே பிரணமத பிரீதி பிரணாசோத்யனம் சுப்பிரமணிய கருணாமூர்த்தேனாவாஹ்ய ஆவாகனாதி சண்முகி முத்ராம் பிரதர்சிய அர்க்யம் தத்வா சாமித்ரபதேர்நாதே யாவத்பூஜாசானம் தமேஸ்மின் சந்நிதிர்பவ ஆத்மரத்வ வித்யாரத்வ சுவரத்வாதிபதயே சிவசுப்பிரமணியாய நமஸ்தேரசக்தி நம.
சஷ்டி பெருவிழா ஆறு நாள் முடிந்த பிறகு இன்று திருக்கல்யாணத்திற்காக ஹோமம் செய்யப்பட்டு ஹோம பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் விரதமிருந்து கலந்து கொண்ட பக்தர்கள். சிவபெருமான் பிரம்மாவை மீட்பதற்காக கைலாயத்திலிருந்து இரும்பறைக்கு வந்த பொழுது அம்பாளை, அதாவது அம்பிகையை அழைத்து வரவில்லை. சிவபெருமான் மட்டும் தனியாக வந்தார். அதனால் சிவபெருமானுக்கு தனி சன்னதி, சிவபெருமானுக்கு மட்டும் தனி சன்னதி உள்ளது. அந்த சன்னதியினுடைய கோபுரம்.
வல்லீதேவியாசனாய வல்லீதேவி மூர்த்தயே நம. தேவசேனாதேவியாசனாய நம.
சிவபெருமான் தனித்தே வந்தாலும் பிறகு அம்மை,
தேவசேனாதேவி ஆவாஹ்ய யோனிமுத்ராம் பிரதர்சிய பிரதமாவரண ஈசானமூர்த்தினா ஜெகத்பவேன தத்புருஷவட்டுபவேன அகோர விஸ்வபுவேன வாமதேவ ருத்ரபுவேன சம் சத்யோதார பிரம்மபுவேன ஓம் நேத்ரேभ्यो பிரம்மபுவேன ஹிருதயாய ஜெகத்பவேன சிரசே வட்டுபுவேன சிகாய விஸ்வபுவேன ருத்ரபுவேன சஹஸ்ராய பவத்புவேன ஜெயந்தாய அக்னிசிகாய கிருத்திகா முத்ராயணம் பூதபதயே நம.
சிவபெருமான் தனித்தே வந்தாலும் அம்பாள் பிறகு அம்மையப்பனாக என்றும் இருக்கக்கூடிய அம்மை, அப்பனுடன் என்று இருக்கக்கூடிய அம்மை தனியாக இருக்க விரும்பாமல் மீண்டும் இந்த கோவிலினுடைய ஐதீகம் இந்த இந்த மதில் சுவருக்குள் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் சிவன் மட்டுமே இருக்கிறார். ஆனால் அப்பனை பிரிந்து அம்மை என்ற எந்த காலத்திலும் இருக்க மாட்டார் என்கின்ற உத்தம குறிக்கோளுடன் அம்பாளுக்கு இந்த கோவிலின் வளாகத்தில் இந்த காம்பவுண்டின் ஒட்டிய இடத்திலேயே வந்து மூன்று அவதாரத்துடன் இங்கே ஆட்சி செய்கிறார்.
சேனான்யேன குகாய ஜாமசூராய விசாராட்சாய நம. கஜேந்திராய சுவேகாய மகாவதேன சுமுகாய நம. மயூராய நம. தேவசேனாவதேனம் தேவசேனாய நம.
ஒன்று அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன் என்கின்ற அங்காள பரமேஸ்வரி.
சுமித்ர சண்டேஸ்வராய நம. இந்திராய நம. அக்னேய நைருதய வருணாய வாயவே நம. குபேராய நம.
அதாவது உங்களுக்கு சிவபெருமானுடைய கோபுரம் தெரிகிறது.
ஈசானாய நம. பிரம்மதே நம. விஷ்ணவே நம. வஜ்ராய நம. சத்யேன தண்டாய
கைலாசநாதர் கோவில் கோபுரம் தெரிகிறது.
பஞ்சாசன பஞ்சமாவர்ணசகிதாய ஓதீக்த பரமகருணாமூர்த்தேர்மாவாக்கியாவாகனாதி சண்முகே முத்ராம் யோனிமுத்ராம் பிரதர்ஷய அர்க்யம் தத்வா அனந்தாசனாய சிம்மாசனாய ஸ்வாஹா யோகாசனாய ஸ்வாஹா பத்மாசனாய ஸ்வாஹா கமலாசனஸ்ய ஓம் காம் வல்லீஸ்வரி தேவநாயகி சமேதாய ஓதீங்கிரி குமார சுப்பிரமணியாய ஸ்வாஹா.
அந்த கோவிலுக்கு ஒட்டிய ஒட்டியே அப்பனை அம்மை என்றும் பிரிந்திருக்க மாட்டார். அம்மையப்பராகவே என்று இருப்பாள் என்பதை உணர்த்தும் விதமாக அது புராண காலத்தில் நடந்திருந்தாலும் பிறகு காலப்போக்கில் அம்மை வந்து இங்கே அப்பனுடன் அம் அப்பனுக்கு இடப்பாகத்திலே அமர்ந்திருக்கிறார். அதாவது அங்காள பரமேஸ்வரியாக. ஒரு அம்பாளாக இருக்க விரும்பவில்லை, மூன்று அவதாரமாக.
ஆத்மதத்த வித்யாவத்த சிவதத்தாதிபதய சிவசுப்பிரமணியாய ஸ்வாஹா.
ஒன்று அங்காள பரமேஸ்வரி, ஒன்று.
வீரசக்தி ஸ்வாஹா.
இரண்டாவது பார்த்தீர்கள் என்றால்
வள்ளி தேவி ஸ்வாஹா.
தெற்கு பார்த்த முத்துமாரியாக முத்துமாரியாக அருள் பாலிக்கிறார். அதாவது தெற்கு பார்த்த முத்துமாரியாக அருள் பாலிக்கிறார்.
தேவசேனாதேவி ஸ்வாஹா.
அங்காள பரமேஸ்வரி முத்துமாரி.
வீரசக்தி ஸ்வாஹா.
அதற்கு அடுத்து
ஈசாமூர்த்தாய ஜெகத்பவே
மாகாளியாக மாகாளியாக அருள் பாலிக்கிறார்.
தத்புருஷாதுர்பவே ஸ்வாஹா. கோர விஸ்வபவே ஸ்வாஹா.
என்னை விட்டு நீங்கள் தனியாக எங்கும் செல்லவே நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதை செயலிலே காட்டியிருக்கிறாள் பராசக்தி.
வாமதேவ ருத்ரபவே ஸ்வாஹா. சத்யோதார பிரம்மபவே ஸ்வாஹா. ஹிருதயாய ஜெகத்பவே ஸ்வாஹா. சரசேவதுர்பவே ஸ்வாஹா. கவச்சாய ருத்ரபவே ஸ்வாஹா.
அதாவது
சஹஸ்ராய பவத்பவே ஸ்வாஹா.
கைலா கைலாசநாதர் கோவில், கைலாசநாதர் கோவிலுக்கு வெளியே
ஜெயந்தாய ஸ்வாஹா. அக்னிசிகாய ஸ்வாஹா. சக்தியாபுத்திராய ஸ்வாஹா. சேனான்யே ஸ்வாஹா. குஹாய ஸ்வாஹா. ஹேமசூராய ஸ்வாஹா.
ஒட்டிய கோவிலின் காம்பவுண்ட் சுவர் ஒட்டியே அங்காள பரமேஸ்வரி,
விசாலாட்சாய சுதேகாய ஸ்வாஹா. மகாவர்ணே ஸ்வாஹா. சுமுகாய ஸ்வாஹா. மயூராய ஸ்வாஹா. சுமித்ராய ஸ்வாஹா. இந்திராய ஸ்வாஹா. அக்னே ஸ்வாஹா.
முத்துமாரி,
நைரதய ஸ்வாஹா. வருணாய ஸ்வாஹா. வாயவே ஸ்வாஹா. குபேராய ஸ்வாஹா.
மாகாளி.
பிரம்மணே ஸ்வாஹா. விஷ்ணவே ஸ்வாஹா.
என்னை அழைக்காமல் கைலாயத்திலிருந்து பிரம்மாவை மீட்பதற்காக தனியாக வந்துவிட்டீர்களே,
வஜ்ராய ஸ்வாஹா. சக்தே ஸ்வாஹா. தண்டாய ஸ்வாஹா. கட்காய ஸ்வாஹா. பாசாய ஸ்வாஹா. மதாய ஸ்வாஹா. கதாய ஸ்வாஹா.
உங்களை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் என்பது என்றும் சொல்லாமல் சொல்லிய அற்புதமான தத்துவமாக அம்பிகையே மூன்று அங்காள பரமேஸ்வரியாகவும்
திரிசூலாய ஸ்வாஹா. பத்மாய ஸ்வாஹா. பஞ்சாசன பஞ்சபாவரண சகிதாய மல்லேஸ்வரி தேவநாயகி சமேதாய மோதீங்கிரி குமார சுப்பிரமணியாய ஸ்வாஹா.
முத்து மாரியம்மையாகவும் மாகாளியாகவும் மாகாளியாகவும் அருள் பாலிக்கிறார். அம்மைக்கு இடபாகம் கொடுத்து உலக உயிர்கள் வாழ அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுடைய கோபுரம் அருகருகே அங்காள பரமேஸ்வரி கோ கோவில், முத்துமாரி,
சுப்பிரமணியாய.
மூன்று அம்மன், ஒரு அம்மனாக இல்லை, மூன்று அம்மனாக நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான உங்களுக்கு நான் நேற்றாகவும் இன்றாகவும் நாளையாகவும் நான் எப்போதும் உங்களுடனே இருப்பேன் என்பதை சொல்லாமல் சொல்லிய மிக அற்புதமான தத்துவம் மிக்க அற்புதமான இரும்பரை கோவில்.
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவிற்கு ஓம் எனும் என்னும் பிரணவ மந்திரத்தை மந்திரத்தின் பொருளை தெரியாத காரணத்தால் இறைவன் தன்னுடைய திருவிளையாடல் தொடர்கிறார் முருகப்பெருமான் மூலியமாக. முருகப்பெருமான் அவரை பிரம்ம ஓம் என்னும் பிரணவத்தின் மந்திரத்தை சொல்ல சொல் என்று சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அவருக்கு சொல்ல பொருள் தெரியாத காரணத்தினால் சிறை வைக்கப்படுகிறார். மீட்பதற்காக இறைவன் கைலாசநாதராக இங்கே வந்தார். அற்புதமான திருக்கோவில், அற்புதங்களும் பொருள் அர்த்தங்களும் நிறைந்த அற்புதமான திருக்கோவில் கைலாசநாதர் கோவில். இந்த கைலாசநாதர் கோவிலில் இப்பொழுது கந்த சஷ்டியினுடைய ஆறு நாள் சூரசம்ஹாரம் முடிந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணத்திற்காக யாக பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. பூரண கும்பத்தில் அம்மை வள்ளி தேவசேனா தே வள்ளியும் தெய்வ தெய்வானையுமாக எழுந்தருள முருகப்பெருமான் முன்பு இங்கே யாக பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. யாக வேள்வியில் சமித்துக்கள் இடுவதற்காக கோவிலை சுற்றி வலம் வந் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். யாக வேள்வியில் சமித்துக்களை இடுவதற்காக, மூலிகை சமித்துக்களை இடுவதற்கு யாக பூஜை பொருட்கள் எல்லாம் மேலதாளத்துடன் மங்களகரமாக எடுத்து வரப்படுகிறது. பக்தி நெறி ஓங்க வேண்டும், மக்களுடைய மனக்கவலைகள் நீங்க வேண்டும், தேசத்திலும் உலகத்திலும் சைவ வைணவர்கள் இந்து மதம் தலை தோங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் அற்புதமாக பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. தெய்வ சன்னிதானத்தில் குழந்தைகளும் பக்தர்களும்.